அமெரிக்காவுடனான பேச்சு தோல்வி. அரசுக்கு தவறான ஆலோசனைகளை அதிகாரிகள் வழங்கியதாக ரவி கருணாநாயக்க MP குற்றச்சாட்டு. செம்மணி புதைக்குழிகளில் மீட்கப்பட்ட 46 தடய பொருட்கள். ஓரின திருமணத்துக்கு இடமளிக்க கூடாது. கர்தினால் ஆண்டகை திட்டவட்டமாக அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டிலும் கூட கருப்பு ஜூலை ஏன் கவனத்தில் எடுக்க வேண்டியதாக இருக்கிறது? அமெரிக்க தீர்வு வரியை 15% குறைக்கலாமா? ஆகஸ்ட் 1ஆம் திகதிக்கு முன்னர் இலங்கை என்ன செய்ய போகிறது? நூற்றாண்டு பழமையான சிவன் கோவில் கம்போடியா தாய்லாந்து மோதலில் மையமாக இருப்பது ஏன்? யாழ்ப்பாண பண்பாடு மறந்தவையும் மறைந்தவையும் இவை உட்பட மேலும் பல முக்கிய செய்திகள் கட்டுரைகளை வாசிப்பதற்கு இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை பார்ப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesari, எங்கேயும் எப்போதும்.